Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், இன்னும் 2-3 நாள் தான் இருக்கும். ஆக்ஷனுக்கு ரெடியாக இருப்பீங்க. ரைட், சனிக்கிழமை ஆக்ஷன் ஜாலி தான். அதுக்கு முன்னாடி நிதிஷ்குமாரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அவர் என்ன சொன்னார், ஒரு வாழ்க்கை, கபடி வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி வளர்ந்தார் கபடின்னு அதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. அதே மாதிரி ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் இன்றைக்கி இருக்கு இல்லையா மேட்ச்சு, குவாலிஃபயர் 1 இஸ்தால் கப் நம்து. கிரிக்கெட் ரசிகர்களே டக்குன்னு ஓடி போய் பார்த்துட்டு கமெண்ட் போட்டிருக்கோம் வீடியோ. ரைட், இப்போ என்ன பேச போகிற, தமிழில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வேறு சஜஷனில் சொன்னீங்க, சார் இந்த மாதிரி ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு Tamil Thalaivas owner CEO mister Shushen Vashishth, அவரை பற்றி பேசுங்க, என்ன சொன்னார் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு. அந்த கேட்ட நிறைய நேயர்களுக்காக அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். இதில் கூட குறைச்ச எதுவும் கிடையாது. அவர் சொன்னதை அப்படியே நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். சொல்லிடுறேன் இன்ட்ரோ. PKL 9 நல்லா தான் போச்சு. நமது PKL 10 11 flop show, 8 win 11 loss, 50 point தான். நார்மலி டீம் இம்ப்ரூவ் ஆகும். PKL 9ல் செமிஃபைனல் போகணும், 10 11 நல்லா இருந்திருக்கணும். பட் எல்லாமே சொதப்பிச்சு. In spite of taking big raider Sachin Tanwar வேறு எடுத்தோம் 2.25 கோடிக்கு. இது எல்லாத்தையும் தான் அந்த அவர் கேட்குறாரு இன்டர்வியூவில் ஒன்று ஒன்றா, அதோட பதில் தான் அது. டாபிக்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி எப்படி இப்போ இருக்குது, தமிழ் தலைவாஸ் ஸ்கவுட்டிங் என்ன பண்ணீங்க, நியூ கோச் ஏன் சஞ்சீவ் பலியான், ரீட்டைன் பிளேயர் என்ன பேச்சில் ரீட்டைன் பண்ணியிருக்கீங்க, 14 பேர் ஏன் ரிட்டைன் பண்ணீங்க, ஷாதுலு எடுப்பீங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்டார். அவருக்கு என்ன விட சொன்னார்னு கடகடன்னு சொல்லிடுறேன். போன சீசன் ஏன் சொதப்புச்சுன்னு ஒவ்வொரு விஷயமும் நம்ம எது எது டிஸ்கஸ் பண்ணுமோ அது எல்லாத்துக்குமே பதில் சொல்லியிருக்காரு கடந்த 22 மேட்ச்சில் நடந்த தவறுகள். எனவே அது கூட சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். அதனால தான் இவ்வளோ நிறைய வீடியோ போட முடியுது. இல்லைன்னா வியூஸ் கம்மியாக போகுது, இவ்வளோ வீடியோ போடவே முடியாது. ஸோ விஜயந்தா ஜெய்ங்கிற ஒரு 100 ருபீஸும் ராம்குமார் $2 கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Ramkumar and Vijayantha Jai for your continuous support. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நாங்களும் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. மேலும் மேலும் நிறைய வீடியோ போகிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ விஷயத்துக்கு போயிடலாம். கேள்வி கேட்டார் அவர், கேல் நவ் டிவியில் தான் வந்தது அது. அண்ட் thanks to Khel now, நல்லா எடுத்தார் ஒரு இன்டர்வியூ ஆங்கர். ரைட், எடுத்தோடனே ஃபஸ்ட்டு கேள்வி தான், சச்சின் தன்வர் எக்ஸ்பென்சிவ் 2 கோடி 15 லட்சத்துக்கு எடுத்தீங்க, இந்த வாட்டி என்ன உங்கள் ஸ்ட்ராட்டஜி சொல்லுங்கள் அப்படின்னாரு. சிரிச்சிட்டே சொன்னார் அவர் CEO. எந்த இன்டென்ஷனும் கிடையாது, ஆப்ஷனில் போய் இந்த பிளேயரை பெரிய எக்ஸ்பென்சிவ் பிளேயரை ஆக்கி விட்டுறணும், இவர் ஆக்கணும் அவர் ஆக்கணும்லாம். டீமுக்கு என்ன தேவையோ அதுபடி தான் நாங்கள் ஆப்ஷனுக்கு எப்பவும் போவோம். போன சீசன் லெஃப்ட் ரைடர் எங்கள்கிட்ட நரேந்தர் இருந்தாங்க. அப்புறம் லெஃப்ட் சைடு செட் ஆகிடுச்சு எங்களுக்கு எப்போதுமே ரைடிங்கில். ரைட் ரைடர் தான் தேவைப்பட்டது. PKL 10ல் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர 3-4 பிளேயர் இருக்கும்போது எங்களால் அவங்கள அவுட் பண்ண முடியறதில்ல, ஒன்று பாயிண்ட் எடுத்து வர முடியறதில்ல ரைட்டில். அதனாலே ஆல் அவுட்டே பண்ண முடியல நிறைய வாட்டி. அது ஒரு காரணம் PKL 10 ஃப்ளாப்பாக போனது. அதை சரி பண்ணுறதுக்கு தான் சச்சின் தன்வரை எடுத்தோம். அவரோட 3 சீசன் பாட்னா பைரேட்ஸுக்கு ரொம்ப பிரமாதமாக பண்ணார். அவர் வந்திருந்தால் கொஞ்சம் இந்த மாதிரி நேரத்தில் பாயிண்ட் நிறைய எடுப்பாருன்ற இன்டென்ஷனில் தான் எடுத்தது. டீமுக்கு தேவைப்பட்டது, அதனால தான் அவர் எடுத்தோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அது ரிஸ்க் ஃபேக்டர் தான் எப்போதுமே ஆப்ஷனில்.
அந்த ஆப்போசிட் டீம் எப்படியும் யூஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும். பிட்டு பண்ண டீம் வந்து இன்ஃப்ளேட் கூட பண்ணி விட்ருவாங்க. இன்ஃப்ளேட்னா ஏற்றி விடுறது ரேட்டை, அந்த மாதிரி கூட பண்ணுவாங்க. ஸோ இந்த பிளேயர் இவருக்கு தேவைப்படும், அதனால் ஏற்றி விடு ரேட்டுன்ற மாதிரி சில சமயம் சில டீம் பண்ணுறது உண்டு. ஸோ ஆப்போசிட் டீம் எப்படியும் யூஸ் பண்ணிவிடுவாங்களோன்னு வேறு யோசிச்சு வேறு ஃபண்டு போடும்போது அது ஜாஸ்தியாக போடுது சம்டைம்ஸு. இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி சச்சின் தன்னோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சு போன சீசன். அண்ட் நிறைய பிளேயர் வேறு எங்களுக்கு ரைடர்ஸ் நிறைய இன்ஜூரி ஆகிட்டாங்க. ரைடிங் டிபார்ட்மெண்ட் ரொம்ப வீக் ஆகிடுச்சு. மற்றபடி டீம் காம்பினேஷன் நல்லா தான் இருந்தது. We were happy. PKL 12 3 நாள் தான் இருக்குன்னு வெரி எக்ஸைட்டட். நான் மட்டும் இல்லை, டீமு, மேனேஜ்மெண்ட்டு, ஃபேன்ஸ் எல்லாம் ஈகர்லி வெயிட்டிங்கு. இந்த தடவை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது ஆப்ஷன். ஏன்னா நிறையா பிளேயர் எலைட் லிஸ்ட்லேருந்தே வந்துட்டாங்க. இப்போ யார் எடுக்கிறது, யாரை விட்றது, யார் எஃபிஎம் என்ன பண்ணுவாங்கன்னு ஒரே எக்ஸைட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோன்னு. எக்ஸ்பென்சிவ் பிளேயரை ஏன் ரீட்டைன் பண்ண மாட்டோங்க, நாங்களும் ஏன் பண்ணலன்னா கூட 10% கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால தான் most of the elite player release பண்ணி விட்டாங்க, அந்த ஃபண்டு வேணும்னு. ஆப்ஷனுக்கு போகும்போது தான் ஒரு பர்டிகுலர் பிளேயரோட பொட்டன்ஷியலும் நமக்கு தெரியும், அவரோட வேல்யூ என்னன்னு தெரியும். இப்போ வராங்களே அத்தனை பேரோட ஆக்சுவல் வேல்யூ என்னன்னு தெரியும் பாருங்கள். இப்போ நம்ம 12 பெரிய பிளேயர் வராங்க இல்லையா, இன்க்ளூடிங் ஷாதுலு ஆகட்டும், ஆஷு மாலிக், நவீன், பவன், பர்தீப்லாம். ஸோ அதை தான் அவர் ஹிண்ட் கொடுக்குறாரு. அப்போ தான் ரியல் வேல்யூ தெரியும் நமக்கு. டீம் காம்பினேஷன் பார்த்தா ஒரு ஸ்பெசிஃபிக் பிளேயரு தான் எடுக்கணும்னு எங்களுக்கு கிடையாது. டீம் காம்பினேஷன் தான் எங்களுக்கு எப்போதுமே வேணும். இப்போ யார் யார் எடுக்கணும் பெட்டிலங்கிறது ஓரளவுக்கு ஐடியா இருக்குது. நம்ம ஒருத்தரை யோசிச்சுட்டு போவோம் ஆப்ஷனில், அந்த நேரம் பார்த்து வேறு யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்ன நடக்கும் டீம்னு சொல்ல முடியாது. பர்ஸு நிறையா இருக்குது, ரைட் காம்பினேஷன் என்ன அது பார்க்கணும். எல்லா டீமுட்டுமே பர்ஸு நிறையா இருக்குங்கிற மோஸ்ட் ஆஃப் the டீம்கிட்ட. அண்ட் PKL 12 கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் வந்து கார்னர் செட் ஆகிடுச்சு வரப்போகிற PKL 12க்கு. நிதிஷ் டாப் டிஃபெண்டர் அவர். அப்புறம் இங்கே நாங்கள் யங் பிளேயர்ஸை நல்லா டெவலப் பண்ணுறோம். எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நரேந்தர் ஆகட்டும், சாகர், சாஹில், நிதேஷ், இவங்கெல்லாம் ஒரு வருஷம் முன்னாடியே நாங்கள் ட்ரெயின் பண்ணி மேட்டில் இறக்கும் போது அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுக்கு காரணம் ஒரு வருஷம் முன்னாடியே அவங்க நல்லா ட்ரைனிங் பண்ணதுனால தான். ட்ரைனிங் ஸ்ட்ராங்காக கொடுப்போம், அதுக்கப்புறம் தான் மேட்டில் இறக்குவோம். ஸோ இதில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாரு. NYPயில் நியூ யங் பிளேயர் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் முதல் சீசனுக்கு அப்புறம் ரெண்டாவது சீசன் விளையாட வரோம். மோயின் ஷஃபாகி ப்ரூவ் பண்ணார் ரைடிங் டிபார்ட்மெண்ட்டில். ரைட் ரைடர் விஷால் இருந்தாருன்னார் அவர். பட் இன்ஜுரி ஆயிடுச்சு அவருக்கு போன சீசனு, அன்ஃபார்ச்சுனேட். அவர் வெரி குட் பொட்டன்ஷியல் விஷால் சால். விளையாண்ட சில மேட்ச்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிங்கிள் ஹேண்டட்லி அவரால் மேட்ச் ஜெயிக்க வைக்க முடியும். பட் இன்ஜுரி ஆச்சு. நான் கூட நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அந்த பையன் விஷால் சால் கால்குலேஷனில் ரொம்ப பயங்கரமாக இருப்பார். எத்தனை செகண்ட் பாக்கி இருக்குது, எத்தனை செகண்ட் இருக்கணும், எப்போ திருப்பி வரணும்னு கட கட கடன்னு மனசில் கணக்கு போட்டுட்டு இருப்பார். ஸோ அஜய் பவனும் ஒரு வாட்டி 30 செகண்ட் வேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டார். இது 30 செகண்ட் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது ஒவ்வொரு ரைடும். ஸோ அதில் வேறு அவர் சாம்பியன். இந்த வாட்டி அவர் சொல்கிறாரு CEO நல்லா ஃபிட்டாக இருக்காரு, ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காரு. मैं अभी बोल नहीं सकता कि कौन सी பொசிஷன் में क्या பிளேயர் लेंगेன்னு. அதாவது இப்போ நான் சொல்ல முடியாது உங்கள்கிட்ட எந்த பொசிஷனில் யார் யார் டார்கெட் பண்ணியிருக்கோன்னு. சில ஸ்பாட்டை தான் நாங்கள் ஃபில்அப் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி காம்பினேஷன் செட் ஆகிடுச்சு. அந்த டீமை இன்னும் ஸ்ட்ராங்காக ஆக்கிறதுக்கு யார் வேணுமோ அதை தான் நாங்கள் ஆப்ஷனில் எடுக்க போகிறோம். அண்ட் நிறைய இருக்குது ஆப்ஷன் எங்கள்கிட்ட. பிளான் ABCD இருக்குது அப்படின்னாரு. ஆமாம், 4 பிளான் வச்சுருக்கோன்னு. அப்புறம் இன்னொரு வாஸ்தவமான ஒரு கேள்வி கேட்டார். போன வருஷம் ஆக்ஷனுக்கு போனப்போ எடுத்தீங்க சில பிளேயரை, எல்லா டீமுமே கேட்குறேன் நான். ஃபுல் சீசன் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அந்த பிளேயரை. அப்போ திரும்ப இப்போ ஆக்ஷன் போகும்போது அந்த போன சீசன்லேருந்து ஏதாவது கற்றுக்கிட்டீங்களா? ஏதாவது ஆஹா போன சீசனில் செஞ்ச தப்பை இந்த சீசனில் செய்யக்கூடாது, ஏ கல்த்தியா நெய் கர்னி செய்ய துபாரா அப்படின்னு, அந்த போன சீசனில் செஞ்ச தப்பை இந்த சீசன் செய்யக்கூடாது அப்படின்னு ஏதாவது கற்றுக்கிட்டீங்களா இது வரைக்கும்னு கேட்டார். I think Sachin Tanwar remind பண்ணி கேட்குறாங்க. ஆனால் அவர் எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்தாரு பாருங்க. எஸ், நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய கற்றுக்கிட்டு தான் வரும் ஒவ்வொரு சீசனில். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு, PKL 9ல் ஆஷு மாலிக்கோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ நல்லா இல்லை. ஆனால் நாங்கள் PKL 10ல் வந்து அவரை ஃபிட் ஆகணும்னு நினச்சி தான் நாங்கள் ஆல் அவுட் போனோம். அவருக்கு ஃபுல்லாக ஆஷு மாலிக்கை 96 லட்சம் வரைக்கும் நாங்கள் போனோம். அப்புறம் FBM use பண்ணி டபங் டெல்லி எடுத்துட்டாங்க. உட்டாலியா ஹவுஸ்கோ அப்படின்னாங்க, அவர் எடுத்துட்டாங்க டக்குன்ட்டு 96 லட்சத்தில். அப்போ தான் நாங்கள் யோசிச்சோம், இன்னொரு 20 லட்சம் 30 லட்சம் ஆட் பண்ணியிருக்கணுமோ, அப்படி போயிருந்தால் அவங்களால FBM use பண்ணியிருக்க முடியாது, ஃபண்ட் இருந்திருக்காது. ஸோ எந்த நேரத்தில் ரேட்டை ஏற்றணும், எந்த நேரத்தில் இறக்கணுங்கிற தெரியிற ஸ்ட்ராட்டஜி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நாங்கள் கற்றுக்கிட்டோம். அந்த சீசனில் மட்டும் நான் 1 லட்சம் 1 கோடியே 15 லட்சம் 20 லட்சம் சொல்லியிருந்தா எங்களுக்கு வந்துருந்துருப்பாரு. தமிழ் தலைவாஸோட பர்ஃபார்மன்ஸே வேறு மாதிரி ஆயிருந்திருக்கும் உங்களுக்கு PKL 10ல். அண்ட் அதை நாங்கள் கற்றுக்கிட்டோம்னாரு. வெரி குட் வேலிட் பாயிண்ட் அது. எங்களுக்கு வந்து எங்கிட்ட பட்ஜெட் இருந்ததுன்னாரு அவர். PKL 10 பற்றி சொல்கிறார். ரைட். தலைவாஸோட டிஃபென்ஸ் எப்போதுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. கோச்சிங் செட்டப்பு நாங்கள் இப்போது சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா சஞ்சீவ் பல்யான் வேறு வந்திருக்காரு, அவரே ஒரு நல்ல வெரி குட் ரைடரு. அவர் தான் அர்ஜுன் தேஷ்வாலே ட்ரெயின் பண்ணி அவரே ஒரு பெரிய பிளேயர் ஆக்குனதே அவர் தான். அதே மாதிரி அசிஸ்டன்ட் கோச் சுரேஷ் ஜி அப்படின்னு நல்ல மரியாதையாக டிஃபெண்டிங் கோச்சாக ஆக்கியிருக்கோம் அவரை. அவர் கவர் பொசிஷன் விளையாண்டார் அவர் பீரியடில். ஸோ ட்ரைனிங் ரொம்ப நல்லா கொடுக்குறாங்க. ரைடிங்கும் டிஃபென்ஸுக்கும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பார்த்துக்காங்க. மேட்ச்சில் எப்படி இவங்களை யூட்டிலைஸ் பண்ணணும், ட்ரைனிங் மாடியூல் என்ன, சிஸ்டம் என்ன அப்படின்னு எல்லாமே அவங்க கரெக்டாக செய்வாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டியை கோச்சிட்ட கொடுத்துட்டோம், நீங்கள் தான்ப்பா நீங்கள் பண்ணணும், என்ன பண்ணணுமோ பண்ணுங்கன்னு. ஏன்னா போன சீசன் கூட தமிழ் தலைவாஸ் செகண்ட் பெஸ்ட் டீம் ரைடு டிஃபென்ஸில். டிஃபென்ஸ் பற்றி எங்களுக்கு பிரச்சனை, ரைடிங் தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டார், சஞ்சீவ் பல்யானை நீங்கள் வாங்கினீங்க, அண்ட் போன சீசன்லேருந்து ஒரு ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா யங் கோச்சை தான் எடுக்கிறாங்க, நியூ ஜெனரேஷன் கோச்சை எடுக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறாரு, மன்பிரீத் சிங்கே எடுத்துங்க, கொஞ்சம் வருஷம் முன்னாடி வரைக்கும் விளையாடிட்டு இருந்தவர், அவங்க எடுத்துறாங்க. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் கோச்சான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உதயகுமார் ஆகட்டும், ராம் மெஹர் சிங் ஆகட்டும், சஞ்சீவ் பலியான் ஆகட்டும், 3 பேருமே அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணல, அவங்க டீமுக்கு பண்ண முடியலையா, நீங்கள் ஏன் நியூ ஜெனரேஷன் யங் கோச்சுக்கு போகலை, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், ஏன் சஞ்சீவ் பலியான் எடுத்தீங்கன்னு கேட்டார். அவர் சொன்னார், அஃப்கோர்ஸ் நீங்கள் நல்லா கேள்வி தான் கேட்குறீங்க, பட் சஞ்சீவ் பலியான் நல்ல சக்ஸஸ்ஃபுல் கோச்சு தான், 2 வாட்டி ட்ராஃபி ஜெயிச்சிருக்காரு, நிறைய வாட்டி அவர் எந்தெந்த டீம் கோச் பண்ணார் எல்லாரும் பிளே ஆஃப் கொண்டு போயிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் தேவாங் தலாலே எடுத்துங்களேன் அப்படின்னாரு. PKL 10ல் ஒன்றுமே இல்லை, அவர் PKL லெவலில் பாருங்க 300 பாயிண்ட் எடுத்துட்டாரு. அப்படி தான் எக்ஸ் ஃபேக்டர் ரொம்ப முக்கியம் ஒரு டீமில், அது ரொம்ப அவசியம். அது கோச்சு எக்ஸ்பீரியன்ஸ் கோச்சுக்கு தான் அது தெரியும். சார் நீங்கள் சொல்கிற மாதிரி புது ஃபிலாசபி புது கோச்சஸ்லாம் எடுத்துகிட்டு வராங்க, பட் என்ன பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸ்கில் டெவலப்மெண்ட்டு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, அண்ட் பிளேயிங் ஸ்ட்ராட்டஜி எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. அது ரெண்டுமே two different thing, playing strategy and skill development. Skill டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ஸ்மார்ட்னஸ் ரொம்ப தேவைப்படுது. 15 வருஷம் ஒரு பிளேயர் விளையாடிட்டு அப்புறம் கோச்சாக வரவர்கிட்ட தெரியும் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி கேச சுச்சுவேஷனுமே கேச நிக்கால்னா மேட்ச் போகணும், எந்த மாதிரி சுச்சுவேஷனில் மேட்ச் எப்படி எடுக்கணும்னு அவங்களுக்கு தான் தெரியும். பிளேயருக்கு கான்ஃபிடன்ஸ் அவங்க தான் நிறைய தர முடியும். பிளேயர் கோச்சை வந்து குருவாக நினைப்பாங்க இந்த கபடியில் தான் குரு மாந்தேன் பிளேயர் கோச்சுக்கு. அந்த மாதிரி ஸ்டேஜரில் உள்ளவங்க தான் எடுக்கிறோம். சஞ்சீவ் பல்யான் ஆல்சோ அவரே ஒரு ஸ்டார் ரைடர் தான் இருந்தார். அவர் சீசனில் கைடன்ஸ் நல்லா கிடைக்கும். இந்த थोड़ा टाइम लगता है, हमारा सिचुएशन ऐसा है कि we want to win the cup trophy inter. ஆமாம், நாங்களும் புது கோச்சை எடுத்து ட்ரெயின் பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் டைம் ஆகும். எங்களுக்கு இந்த வாட்டி கப்பு ஜெயிச்சே ஆகணும். हमारा சுச்சுவேஷன் ஐசானா நாங்கள் அந்த மாதிரி சுச்சுவேஷன் கப்பு ஜெயிச்சே ஆகணும். கப்பு முக்கியம் பிகிலு அந்த மூமெண்ட் அவர் சொன்னது. அப்புறம் எல்லா ஆஸ்பெக்ட்டும் முக்கியம். கோச்சிங் ஸ்டைல் அண்ட் பிளேயிங் ஸ்டைலில் ரைட் காம்பினேஷன் இதெல்லாம் தான் முக்கியம் ஒரு கப்பு ஜெயிக்கிறதுக்கு. அதை நாங்கள் ஸ்பாட் பண்ணியிருக்கோம். இது இண்டிவிஜுவல் கேம் இல்லை, டீம் கேமு. மொத்தமாக எல்லோரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணோம். அப்புறம் கேட்டார், ஸ்கவுட்டிங் ப்ராசஸ்ஸு, ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி என்ன, மேட்டில் என்வைபி எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறீங்க, இன்னும் என்னென்ன புதுசாக அட்வான்டேஜ் இருக்குது உங்களுக்கு, யாராவது பற்றி சொல்ல விரும்புகிறீங்களா எங்களுக்கு தெரியாத பிளேயரை பற்றி நைஸாக இன்ட்டு கேட்டார். இதெல்லாம் அடுத்த பார்ட்டில் சொல்கிறேன். ஏன்னா இதுவே ரொம்ப லாங் ஆச்சு. அந்த இன்டர்வியூ அரை மணி நேரம் இன்டர்வியூ. ரைட், உங்களுக்காக தமிழை ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டு உங்கள் சொல்லுங்கள். பொறுப்பாக அத்தனை பேர் நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.